இது வந்து இப்போ நமக்கு வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் வெஸ்ட் சூரிய ஒளி வந்து அப்படிதான் நமக்கு டிராவல் ஆகும். அப்போ அதுக்கு நே நேர் ஆப்போசிட் நம்ம வந்து இது ப்ரோக்ராமிங். இது ஜஸ்ட் ஒரு பிளிங்க் கொடுத்தீங்கன்னா நம்ம எவ்வளோ செட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது பிளிங்க் ஆகும். நாங்கள் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் செட் பண்ணியிருக்கோம். மிஷின் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபேன் கொடுத்துருக்காங்க. இது ஆட்டோமேட்டிக்காக எவாப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுக்கு அந்த வெப்பம் ஃபுல்லாக அந்த ஹாட் ஃபுல்லாக இந்த இதில் அப்படியே பரவ ஆரம்பிச்சிடும். சார் இது மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஹீட்டர் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இந்த ஹீட்ரு நம்ம வந்து டைரெக்டாக இந்த பிளக் பாயிண்ட்டை நம்ம சப்ளைல கொடுத்துட்டோம் அப்படின்னா,
இவங்க வந்து ஒரு ஒன் டூ வீக்ஸ் பிஃபோர் தான் இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணாங்க. ஒரு twenty square feet solar dryer purchase, mini hybrid solar dryer purchase பண்ணாங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, டோட்டலாக வந்து மால்ட் அப்படிங்கிற விஷயம் பண்ணுறதுனால டோட்டலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் வைக்கணுங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது இவங்களுக்கு.
அதுக்கப்புறம் டிசிஎஸ் ஐடியில் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணிட்டு அது ஃபோர் மந்த்ஸ் தான் இருந்தேன். எனக்கு அந்த ஐடி வேலை சரியா வந்துட்டு பிடிக்கல. ப்ளஸ் வந்துட்டு இங்கிலீஷும் சரியா வராதனால அவங்கள வேலையை விட்டு எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு அதுல இருக்கும்போதே தான் அப்புறம் இந்த பிஸ்னஸை பத்தி யோசிச்சு இதை ஃபுல்லாக வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் மால்ட், ஏபிசி மால்ட் அப்படிங்கிற ப்ராடக்ட் வந்து ரீசெண்ட் ஒரு four five four point five இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா பீட்ரூட் மால்ட் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம். அப்போ அதுக்கப்புறம் நான் அதை ஏபிசி மால்ட்டுன்றது அதை நான் ஒரு ட்ரையாக எடுத்து பண்ணேன். அதுவும் நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடச்சது. இப்போ ஏபிசி மால்ட் ஆரம்பிச்சு டூ இயர்ஸாக நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்குங்க சார். ஒன் மந்த் முன்னாடி ஒரு இது கூகுளில் பார்த்தோம். பார்த்தோன்னே எங்களுக்கு வந்து சரி ஓகே ஐடியாஸ் எப்படி இருக்குது அப்படின்னு நேரில் போய் பார்த்தோம். பார்த்தோன்னே அவர் வந்து நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணார். ஃபர்ஸ்ட் நம்ம மால்ட் அதில் காயுமா அப்படிங்கிறத மேஜராக எங்களுக்கு டவுட் இருந்தது. அப்போ அவர் வந்து அதுக்கு நூறு பர்சன்டேஜ் இரநூறு பர்சன்டேஜ் ஹோப்பே கொடுத்தாரு. வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு சைஸ். இது பார்த்தீங்கன்னா இருபது ஸ்கொயர் ஃபீட்டு.
வணக்கம் பசுமை விவசாய நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். என் பேர் விது பாலு. ஐடி கோர் சொல்யூஷனுங்கிற கம்பெனியை நடத்தி வரேன். அது இல்லாமல் கோவை அக்ரோ ஃபார்ம்ஸ் அப்படிங்கிற கம்பெனியிலையும் நடத்தி வரேன். கோவை அக்ரோ ஃபார்ம்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விவசாயம் விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஆர்கானிக்கு ப்ளஸ் முத்து வளர்ப்பு, சுருள் பாசி வளர்ப்பு, அதுக்கப்புறமா மீன் வளர்ப்பு, இந்த மாதிரி வளர்ப்போட சேர்த்து இப்போ பார்த்தீங்கன்னா தற்சார்பு வாழ்க்கைக்கான சில முக்கியமான டிசிஷன்ஸ் எல்லாம் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதில் முதல் முதல் வேலையாக வந்து எனக்கு சூரிய உலர்த்தி தேவைப்பட்டுச்சு. ஏன்னா தற்சார்பு வாழ்க்கைக்கான முதல் படியாக வந்து நான் சூரிய உலர்த்தி தான் வேணும்னு எல்லாத்துக்கும் சொல்லுவேன். ஏன்னா சூரிய உலர்த்தி இருந்தால் தான் நம்ம பொருட்கள் வந்து கெடுறதை தடுக்க முடியும், பொருளை வந்து பாதுகாப்பாக வச்சுக்க முடியும். ஸோ விளைவிக்கிறது எல்லாமே வேஸ்ட்டாக போகிறத வந்து நம்ம எவ்வளோ இடத்துல பார்க்குறோம். ஸோ அந்த விளைவிக்கிற பொருளை நம்ம வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சூரிய உலர்த்தியோட நன்மைகளை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதை அடுத்துதான் நான் வந்து ஐடி கோர் சொல்யூஷனுங்கிற கம்பெனியில் வந்து நான் சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இப்போ சாஃப்ட்வேர்ஸோட சேர்த்து சிஆர்எம் சாஃப்ட்வேர்ஸும் பண்ணுறேன், வெப்சைட் டிசைனிங்கெல்லாம் போயிட்டுருக்கு. அதோடு சேர்ந்து ப்ராடக்ட்ஸும் டிசைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அதோட பலன் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூரிய உலர்த்தி. இப்போ சூரிய உலர்த்திக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையாக பார்த்தீங்கன்னா கறி மிஷினு, அதாவது கொப்பரை தேங்காயோட ஓடு ஓடை எடுத்து அதை கறி பண்ணி அந்த கறியிலிருந்து ஆக்டிவேட்டட் கார்பனாக மாற்றுறதுக்கான தொழில்நுட்பத்தையும் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதெல்லாம் படிப்படியாக தற்சார்பு வாழ்க்கைக்கான மற்ற பொருட்கள் தயாரிக்கிறதுலையும் நான் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக இயங்கிட்டு இருக்கேன். அதுக்கூட அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சூரிய உலர்த்திலே வந்து ஐஓடி, அதாவது இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இருக்கிற இடத்துல இருந்தே வந்து நம்ம சூரிய உலர்த்தியோட டெம்பரேச்சர் ஆகட்டும், சூழ சூரிய உலர்த்திக்கான இன்புட்ஸ் எவ்வளோ டெம்பரேச்சரில் சூரிய உலர்த்தி ஆன் ஆகணும் ஆஃப் ஆகணும், சூரிய உல சூரியன் இல்லைன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக ஹீட்டர் ஆன் ஆகணுங்கிற விஷயத்தெல்லாம் வந்து அடுத்ததான் நீ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதில் வந்து தான் ஐஓடி எல்லாம் வந்து தொழில்நுட்பம் கொண்டு வர போகிறோம். இந்த விஷயம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முதல் முதல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான காரணம் வந்து சுருள் பாசிக்காக நான் தேடல் தேடிட்டு இருந்தேன். எப்படி சுருள் பாசி வந்து தினமும் மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் சுருள் பாசி காயணும். காலையில் அஞ்சு மணி ஆறு மணிக்கு நம்ம வந்து சுருள் பாசியை நம்ம வெளியே எடுத்து நம்ம ட்ரை பண்ணால் அந்த ட்ரை பண்ணுற ப்ராசஸ் ஒரு நாளுக்குள்ளே முடிச்சாகணுங்கிற ஒரு க ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தான் இந்த ஹீட்டருக்கான தேவைகள், அதாவது ஹீட்டர்னு சொல்கிறத விட சூரிய உலர்த்தி ப்ளஸ் ஹீட்டர், அது அப்படிதான் சொல்லுவாங்க, ஹைப்ரிட்டாக வந்து ஒரு கன்வெர்ட் பண்ணேன். ஏன்னா சூரிய சூரியன் எப்படி அஞ்சு ஆறு மணி நேரம் தான் இருக்கும். சூரியனுக்கு அப்புறமா வந்து சில டைம் வந்து நம்ம ட்ரை ஆகாமல் போயிடும். ஸோ அப்போ வந்து ஹீட்டர்ஸான நெசசரி தேவைப்பட்டுச்சு. ஸோ ஒரு சூரிய உலர்த்தியோட ஹீட்டரும் வந்து நம்ம அட்டாச் பண்ணுறதுனால இது வந்து ஹைப்ரிட் சோலார் ட்ரையருங்கிறத வந்து நான் வச்சேன் பேர். ஸோ இதுதான் வந்து பேசிக்காக இந்த சூரிய உலர்த்தியோட ஒரு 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 கதை. பேசிக்கான சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். பத்து square ஃபீட்லேருந்தே இருக்குது.
Okay
பட் ஒரு ஒரு வீட்டு தேவை தேவைகளுக்கான பத்து ஸ்கொயர் ஃபீட்டு போதும். பட் கொஞ்சம் கமர்ஷியலாக போகிறவங்க அப்படிங்கிறவங்க வந்து இருபது ஸ்கொயர் ஃபீட்டு தேவைப்படும். அது இந்த பத்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஒரு கொப்பரை தேங்காவாக இருந்துச்சுன்னா இருபத்தஞ்சு கிலோ மட்டும் பிடிக்கும்.
okay
இதுவே வந்து ஒரு இருபது ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ தேங்காய் பிடிக்கும் காய வைக்கிறதுக்கான.
சரி okay sir.
பட் மற்ற ஐட்டம் பார்த்தீங்கன்னா மற்ற ஐட்டம் பார்த்தீங்கன்னா வே வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் அதிகமாக பிடிக்கும். இப்போ example பார்த்தீங்கன்னா ஒரு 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 காய்கறி எடுத்துக்கலாமே.
Okay okay
காய்கறி எல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு ஸ்கொயர் ஃபீட் பிடிக்கும் ஒரு கிலோ.
okay
இதுவே வந்து ஒரு இலைத்தலை ஹெர்ப்ஸு அந்த மாதிரி எல்லாம் போடுறாங்க. சில பேர் வந்து வேப்பம் வேப்பம் வேப்பத்தோட இலை, வேப்ப இலை போடுறாங்க. அந்த வேப்பிலையை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா எட்டு ஸ்கொயர் ஃபீட் பிடிக்கும். ஏன்னா தலைங்கிறது வந்து இலை தலைங்கிறது வந்து ஒரு வெயிட்டே இல்லாத ஒரு மெட்டீரியல். ஸோ அது வந்து எட்டு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு கிலோங்கிற விதத்தில் பிடிக்கும். அப்போது இதே இருபது ஸ்கொயர் ஃபீட்டோட அந்த மிஷினுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு ப்ராடக்ட் வந்து வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி மாறும்.
ஆ
இப்போ எல்லாரும் கேட்குறாங்க, நீங்கள் எப்படி டென் கிலோ டுவெண்ட்டி கிலோன்னு டிட்டர்மைன் பண்ணுறீங்கன்னா, டென் கிலோ டுவெண்ட்டி கிலோ வந்து டு the maximum எதுன்னா கொப்பரை தான். ஸோ அந்த டு the மேக்ஸிமமான கெப்பாசிட்டி தான் நான் ஃபஸ்ட்டில் எடுக்க வைத்து வைக்க முடியும். அப்போ தான் அடுத்தடுத்த பேஸ் நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த கொப்பரை வைக்க வைக்காம வேற எந்த பொருள் வச்சா என்ன வெயிட் இருக்குங்கிறது அது அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு புரிய வைக்க வரும், தெரிய வைக்க முடியும்.
தெரியும்.
ஒரு கேலிப்ரேஷன் மாதிரி, ஒரு கொப்பரைங்கிறது வந்து ஒரு கேலிப்ரேஷன் பாயிண்ட் மாதிரி வச்சுட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சு கிலோ, அதுக்கப்புறம் ஐம்பது கிலோ, அதுக்கப்புறம் அப்படியே நூறு கிலோ அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டு இப்போ ஒரு டன்னு மட்டும் நம்ம பண்ணுறோம்.
ஓகே, சரி சரி ஓகே
இது பேசிக்காக இப்படி தான் ஸ்டார்ட் ஆகுது.
சரி, உங்கள் லொக்கேஷன் எங்கே சார் இருக்கும்? Company location?
Company location பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர் கோயம்புத்தூரில் இருக்குது. ரெண்டு யூனிட் இருக்குது. சிங்காநல்லூரில் ஒரு யூனிட் இருக்குது, ஒண்டிபுதூர்லேயும் ஒரு யூனிட் இருக்குது. இப்போ அடுத்த யூனிட் வந்து சிங்காநல்லூரில் இன்னொரு மெயின் ஃபேக்ட்ரி ஒன்று பெருசாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வேலைப்பாடுகளெல்லாம் நடந்துகிட்ருக்கு.
இன்றைக்கி நம்ம வந்திருக்க வாடிக்கையாளர் உங்ககிட்ட வாங்கியிருக்காங்களா?
ஆமாங்க, இவங்க வந்து ஒரு ஒன் டூ வீக்ஸ் பிஃபோர் தான் இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணாங்க. ஒரு twenty square feet solar dryer purchase, mini hybrid solar dryer purchase பண்ணாங்க.
Okay okay sir.
இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா டோட்டலாக வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் வந்து இவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பேசிக்காக வந்து எல்லாரும் வந்து ஜிஐ போடுவாங்க, இல்லை இரும்பில் வேணும் எனக்கு, அதுக்கு மேலே நாங்கள் வந்து துணி விரிச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு த தகரமோ இல்லை தட்டோ நாங்கள் வச்சுக்கிறோங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் இவங்க பண்ணுற விஷயம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து இவங்க மால்ட் அப்படிங்கிற விஷயம் பண்ணுறதுனால டோட்டலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் வைக்கணுங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது இவங்களுக்கு. ஸோ அதனால இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லா ட்ரேஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலான ஃபுல் மெட்டீரியலுமே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். அதுவும் high grade three naught four grade stainless ஸ்டீலில் இந்த மெட்டீரியல் வந்து வாங்கியிருக்காங்க.
சரி ஓகே சார், உங்ககிட்ட கேட்கலாமா சார் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
ஓ கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ஓகே, உங்களை அறிமுகப்படுத்துங்க சார்.
சார் வணக்கம் சார். சார் என் பேர் அரவிந்த் சார். நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் வடவள்ளி பகுதியில் வச வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் மால்ட், ஏபிசி மால்ட் அப்படிங்கிற ப்ராடக்ட் வந்து ரீசெண்ட் ஒரு four five four point five இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா பீட்ரூட் மால்ட் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம்.
ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு குவாரண்டைன் முடிஞ்ச உடனே ஸ்டார்ட் பண்ணோம், நல்லா ஒரு ரிசல்ட் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அப்புறம் மற்ற மாவட்டத்துக்கெல்லாம் நாங்கள் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா மெயின் பர்பஸ் பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் ரைஸ் ஆகிறது, பீட்ரூட் மால்ட். அது அது குழந்தைகளுக்கு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்துட்டு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் நிறைய கிடைச்சது. சரி அப்போ அதுலேயே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து அதை மேஜராக பார்த்துட்டு இருந்தாங்க. நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் நான் வந்து ஐடி எம்என்சி ஐடி இதில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ எனக்கும் இந்த பிஸ்னஸில் வரணும்னு ரொம்ப ஆசை. அப்போ அதுக்கப்புறம் நான் அதை ஏபிசி மால்ட்டுன்றது அதை நான் ஒரு ட்ரையாக எடுத்து பண்ணேன். அதுவும் நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைச்சது. இப்போ ஏபிசி மால்ட் ஆரம்பிச்சு டூ இயர்ஸாக நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்குங்க சார். சார் நான் வந்து B S C E C S electronics and communication system V L B Janaki Ammal காலேஜில் படித்தோம். இப்போ படிச்சுட்டு அதுக்கப்புறம் டைடலில் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து வேற ரூசன் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணோம். இப்போ வந்து அதுக்கப்புறம் டிசிஎஸ் ஐடியில் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணிட்டு அது ஃபோர் மந்த்ஸ் தான் இருந்தேன். எனக்கு அந்த ஐடி வேலை சரியாக வந்துட்டு பிடிக்கல. ப்ளஸ் வந்துட்டு இங்கிலீஷும் சரியாக வராதனால அவங்கள வேலையை விட்டு எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு அதில் இருக்கும்போதே தான் அப்புறம் இந்த பிஸ்னஸை பற்றி யோசிச்சு இதை ஃபுல்லாக வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
எத்தனை வருஷம் சொன்னீங்க? ஆறு மாதம் பண்ணுறீங்களா?
இல்லை சார், இது வந்து ஆரம்பிச்சு beetroot malt already four five four point five years பண்ணிட்டு இருக்கிறோம். இது ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சுங்க சார்.
இல்லை சார்.
சார் இது பார்த்தீங்கன்னா ஒண்டிப்புதூர் பாலத்துக்கடியில் லொக்கேட் ஆயிருக்க ஐடி கோர் சொல்யூஷன் அப்படிங்கிற கம்பெனியில் வாங்கினோம். ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி தான் வாங்கினோம். இதோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் முன்னாடி ஒரு இது கூகுளில் பார்த்தோம். பார்த்தோன்னே எங்களுக்கு வந்து சரி ஓகே ஐடியாஸ் எப்படி இருக்கு அப்படின்னு நேரில் போய் பார்த்தோம். பார்த்தோன்னே அவர் வந்து நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணாரு. சரி பார்த்து அப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம மால்ட் அதில் காயுமா அப்படிங்கிறத மேஜராக எங்களுக்கு டவுட் இருந்தது. அப்போ அவர் வந்து அதுக்கு நூறு பர்சன்டேஜ் இரநூறு பர்சன்டேஜ் ஹோப்பே கொடுத்தாரு. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா சாம்பிள் கொடுத்தோம். சாம்பிள் கொடுத்தோன்னே அதை ட்ரை பண்ணி எங்களுக்கு அதை வந்துட்டு சாம்பிளாகவே கொடுத்துட்டாரு. அப்போ எங்களுக்கு அதை பார்த்தோன்னே ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. நான் அப்போவே கையோட ஆர்டர் கொடுத்துட்டு வந்துட்டேங்க சார்.
என்ன சைஸ் நீங்கள் வாங்கியிருக்கிறது?
சார் இப்போ நாங்கள் பார்த்துருக்க வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு சைஸு. இது பார்த்தீங்கன்னா இருபது ஸ்கொயர் ஃபீட்டு. பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்களேன். இப்போ இங்கே ஒரு ட்ரே இருக்கு, சின்னது ட்ரே. இதுல பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு மூணு கிலோ கொட்டி வைக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து கீழே ஒரு ட்ரே பார்த்தீங்கன்னா இது தாராளமா ஆறு கிலோல இருந்து ஏழு கிலோ வரைக்கும் தாராளமா கொட்டலாம். அதுக்கப்புறம் சேம் இதே சைஸ் கீழே இருக்கு. இப்போ எங்களோட பர்பஸ் என்ன, இது நாங்க ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இப்படி கிளறி விடணும். அப்படி கிளறி விட்டாதான் மால்ட் நல்லா ட்ரை ஆகும். இது இது பார்த்தீங்கன்னா எனக்கு எக்ஸாக்டா எப்பயுமே ஏபிசி மால்ட் காய வந்து ஒன்றரை நாள் கண்டிப்பா தேவைப்படும் சூரியன் காயிலும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நேத்து நான் வச்சிருந்தது எனக்கு வெறும் சிக்ஸ் ஹவர்ஸ்ல வந்துட்டு எனக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்ப எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்கு. பிளஸ் அதை பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷன் வேல்யூ நம்ம சூரிய ஒளியில காய வைக்கிறத விட இதுல காய வைக்கும் போது நியூட்ரிஷன் வேல்யூ எந்த ஒரு கம்மி ஆகல, பட் ஜாஸ்தி ஆகிறதுக்கான்னு இன்னும் டெஸ்ட் கொடுக்கணுங்க. அது மட்டும் கொடுத்து நாங்க செக் பண்ணிட்டோம்னா இன்னும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிரும்.
இப்போ ட்ரையர் நிறையா பேர் சேல்ஸ் பண்ணுறாங்க பிராண்ட் கம்பெனியில். நீங்கள் எப்படி இந்த இந்த கம்பெனி தேர்ந்தெடுத்தீங்க?
ஸோ அது இப்போ நாங்கள் உண்மையாக சொல்ல போனால் ரெண்டு மூணு இடத்துல பார்த்தோம். பார்த்த இடத்துல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ப்ரைஸும் ஒன்று பார்க்கணும், அதே சமயம் வந்துட்டு ஏன்னா நாங்கள் நாங்களும் ஸ்டார்டட் தான். ஸோ ப்ரைஸ் தான் நம்ம மேஜராக யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ ப்ரைஸும் பார்த்தோம். அப்போ வந்து அதே மாதிரி அந்த குவாலிட்டி குவாலிட்டியும் மெயின். அப்போ ரெண்டும் பார்க்கும்போது எங்களுக்கு யூடியூப்ல இவங்களோட இது வந்துட்டு எடுத்தோடனே நாங்கள் அதை கான்டாக்ட் பண்ணால் அவர் என்னை என்னை வந்து ஃபோன் வந்து என்னன்னா ஃபஸ்ட்டு எனக்கு ஃபோன் பேசும்போதெல்லாம் அவர் ஃபோன் பண்ணாலும் அரை மணி நேரம் பேசுவார். ஃபர்ஸ்ட் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவார், எங்கள் ப்ராடக்ட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவார், எல்லாமே பண்ணுவார். எனக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஃபோன் பண்ணுறதுக்கே பயமா இருக்கு. அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்தோடனே பக்காவா கிளீனா எல்லாமே வந்து பக்காவா பண்ணி சொல்லி சொன்னாரு. அதே மாதிரி பண்ணியும் கொடுத்துட்டாரு. ஆர்டருக்கு வந்து அவர் டென் டேஸ் டைம் கேட்டிருந்தாரு, அந்த பொங்கல் லீவ் இருக்கிறதுனால. ஸோ அந்த பொங்கல் லீவ் முடிஞ்சிட்டு வந்தோடனே பக்காவா ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாரு.
சர்வீஸ்லாம் சொல்லியிருக்காங்களா? சர்வீஸ் பண்ணிருக்காங்க.
சர்வீஸ் அவர் வந்துட்டு என்ன சர்வீஸ்னாலும் அவர் ஒன் இயர் வாரண்டி கொடுத்துருக்காரு. பட் அதுக்கு மேல நீங்க என்ன டவுட்ஸ்னாலும் எந்த சர்வீஸ்னாலும் நீங்க தயங்காம எப்பனாலும் கூப்பிடுங்க, நாங்க எதனாலும் பண்ணித்தரோம் அப்படின்றது அவர் சொல்லியிருக்காருங்க சார்.
இந்த மிஷின் கொஞ்சம் ஆப்ரேட் பண்ணி காட்டுறீங்களா?
ஓகே, இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து இப்போ நான் சோலார்ல வச்சிருக்கேன். இது வந்து நம்ம எலக்ட் எலக்ட் எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மழை பெய்யுற காலத்துல தான் ரொம்ப மேஜரா தேவைப்படுது. ஏன்னா அப்ப வெயில் இருக்காது. அப்ப அந்த மழை பெய்யுற காலத்துல வந்து அவர் வந்து அதுக்கு ஒரு தனியா பிளக் பாயிண்ட் மாதிரி அவர் அடாப்டரோட கொடுத்துருக்காரு. அதுபடி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப் இது பாத்தீங்கன்னா வெயில் காலத்துல சோலார் மூலியமா நம்ம பண்றதுக்கு.
சோலார் மூலியமா
இது வந்து இப்ப நமக்கு வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா ஈஸ்ட் வெஸ்ட் சூரிய ஒளி வந்து அப்படிதான் நமக்கு டிராவல் ஆகும். அப்ப அதுக்கு நே நேர் ஆப்போசிட் நம்ம வந்து தெற்கு வடக்குல பார்த்த மாதிரி இந்த சோலார் பேனலை வச்சுட்டோம் அப்படின்னா அது நல்லாவே அப்சர்வ் பண்ணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா இங்க வந்து சிஸ்டம் இது அவங்க டிசைன் பண்ணது. இங்க வந்து இதை கிளிக் பண்ணீங்கன்னா இது ஆன் ஆயிரும். இது ப்ரோக்ராமிங். இது ஜஸ்ட் ஒரு பிளிங்க் கொடுத்தீங்கன்னா நம்ம எவ்வளோ செட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது பிளிங்க் ஆகும். நாங்கள் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் செட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக கொஞ்சம் நிழல்ல வச்சிருக்கிறதுனால thirty nine point five degree செல்சியஸ்ல இருக்கு. ஓகேங்களா? இது வேணும்னா நம்ம அதிகப்படுத்தலாம். இது ஃபார்ட்டி ஃபைவ்ல இருக்கு.
பண்ணிக்கலாம்.
வேணும்னா இப்போ நான் அதிகப்படுத்துறேன், இல்லை வேண்டாம்னா குறைச்சிக்கிறேன். இது ப்ளஸ் மைனஸ் கான்செப்ட். இவ்வளோதான் இதோட ஃபங்க்ஷன். இது நான் ஒன்ஸ் இது ஒன்ஸ் நான் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் செட் பண்ணிட்டேன் அப்படின்னா இப்போ தேர்ட்டி நைன் பாயிண்ட் ஃபைவ்ல இருக்கு. இது ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகி வந்தோடனே இங்கே பார்த்தீங்கன்னா மிஷின் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபேன் கொடுத்துருக்காங்க. இது ஆட்டோமேட்டிக்காக எவாப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுக்கு அந்த வெப்பம் ஃபுல்லாக அந்த ஹாட் ஃபுல்லாக இந்த இதில் அப்படியே பரவ ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே கிடைக்கும்.
ஸோ இதோட ஃபங்க்ஷன் இதுதான். இதே பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அடாப்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த அடாப்டர் சேம் அதே கான்செப்ட் தான். இங்கே பின்னாடி ஒரு பிளக் பாயிண்ட் இப்போ சோலார்ல கொடுத்துருக்குறேன். இதே இது அந்த பிளக் பாயிண்ட்டை கொடுத்துட்டு நான் டைரெக்டாக வந்துட்டு பிளக் பாயிண்ட்ல அங்கே கொடுத்துட்டேன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணி நேரத்துக்கு ஒரு ஒரு யூனிட் தான் ஓடுன்னு சொல்லியிருக்காருங்க.
Okay, correct.
So கரண்ட்டும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால ரொம்ப ஹாப்பியாக இந்த இதை வாங்கியிருக்கோம். சார், இது மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஹீட்டர் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இந்த ஹீட்ரு நம்ம வந்து டைரெக்டாக இந்த பிளக் பாயிண்ட்டை நம்ம சப்ளைல கொடுத்துட்டோம் அப்படின்னா இங்கேருந்து ஹீட்டர் வந்து அப்படியே வந்து எவாப்ரேட் ஆகி உள்ள அந்த ஃபேன் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு சுத்த ஆரம்பிச்சிடும். ஸோ அதே தான் நமக்கு அந்த சோலார் பேனலில் என்ன ரிசல்ட் கிடைக்குதோ அதே இது வந்து மழை காலத்துக்கும் நமக்கு வந்து கிடைக்குது. So thank you to I T core solution. Thank you.
Sir, உங்களோட கஸ்டமர் ஃபீட்பேக் பார்த்தோம், ரொம்ப நல்லா பேசியிருந்தாங்க.
ம் ம்
இப்போ நீங்கள் சென்னைக்குலாம் கொடுப்பீங்களா சார்?
சார், சென்னை மட்டும் இல்லை சார், தமிழ்நாடு, இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் வந்து டிஸ்பேச் பண்ணுற மாதிரி.
Okay sir.
அடுத்தது வந்து அமேசானில் வந்து நான் இந்த ப்ராடக்டை வந்து நான் டிஸ்பிளே பண்ண போகிறேன்.
Okay sir.
ஏன்னா இந்த ப்ராடக்டை வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது.
ம்
ஸோ அமேசானில் வந்து கொடுத்து அதை வந்து ப்ராடக்டை வந்து டி டிஸ்பிளே பண்ணாதான் உண்மையாகவே வந்து இந்த ப்ராடக்டோட நாலேஜ் வந்து கிடைக்கும் பீப்புளுக்கு.
ம் ஓகே.
நிறைய ப்ராடக்ட் வந்து நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க சோலார் ட்ரையராக.
ம்
எல்லாரும் ஃபோக்கஸ் என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய லெவலான சோலார் ட்ரையர்ஸ் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள் ஒரு நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு பேசிக்காக நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருந்தால் தான் அந்த ப்ராஜெக்டே எடுப்பாங்க.
ஆமாம், அந்த மாதிரி தான் பண்ணுறேன். கண்டிப்பாக.
ஏன்னா ஒரு ஃபோர் லேக் வருங்க, ஃபோர் லேக் வரும், மானியம் ஒரு முப்பது பர்சன்ட் கொடுப்பாங்கங்கிற அந்த கான்செப்டில் இருக்கிறனால பெரிய கம்பெனிஸ் எல்லாமே நான் அவங்கள தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
ம் கண்டிப்பாக.
என் ஃபோக்கஸ் நான் பெரிய கம்பெனிஸுக்கு மேலெல்லாம் இல்லை. எனக்கு என்னோடய ஃபோக்கஸ் வந்து சின்ன சின்ன வளர்ந்து வர்ற ஸ்டார்ட் அப்ஸ் தான் வந்து ஃபுட் ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு வர்ற ஸ்டார்ட் அப்ஸுக்கு தான் வந்து ஃபோக்கஸ். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ் தான். ஏன்னா ஒரு ஃபார்மர் வந்து ஒரு ஃபோர் லேக் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு சோலார் ட்ரையர் போடுறதுங்கிறதெல்லாம் முடியாத காரியங்க.
டிரைவர் வாங்க முடியாது. கண்டிப்பாக.
நிறைய ஃபார்மர்ஸ் வந்து இதனால தான் நஷ்டம் அடைகிறாங்க.
ம்
ஸோ ஃபார்மர்ஸ் வந்து இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். பேசிக்காக சோலார் ட்ரையர் எதுக்கு யூஸ் பண்ணுறங்கிறத கான்செப்ட் நான் சொல்லிடுறேங்க. பேசிக்காக சோலார் ட்ரையருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை நீங்கள் வெயிலில் காய வச்சீங்கன்னா என்ன நடக்கும்னா ஃபர்ஸ்ட் வந்து வந்து நியூட்ரிஷன் வேல்யூ வந்து சுத்தமாக வந்து லாஸ் ஆயிரும்.
அதிகமாக. ம்
ஏன் நியூட்ரிஷன் வேல்யூ லாஸ் ஆகுதுன்னா ஃபர்ஸ்ட் வந்து குப்பை அடிக்கும், செகண்ட் வந்து ஏதோ ஒரு பறவைகளோ எச்சம் வந்து போடும், தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மண் வந்து தூசி வந்து கண்டிப்பாக படுங்க. ஸோ இதனாலேயே வந்து நியூட்ரிஷன் வேல்யூ ஹைஜீனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் தடைபடும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதோட கலர். இப்போ என்னதான் சூரியன்ல டைரக்டா காமிச்சாலும் சூரியன்ல இருக்கிற யூவி டைரக்டா அடிக்கும்போது அப்படியே கலர் வந்து டோட்டலா சேஞ்ச் ஆயிருங்க.
மாறிடும்.
இந்த டோட்டலா சேஞ்ச் ஆகிற கலரை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணணும்னா சோலார் ட்ரையர் யூஸ் பண்ணி தான் ஆகணும். மூணாவது பார்த்தீங்கன்னா வாசம். அதாவது எந்த பொருளாக இருந்தாலும் ஒரு வாசங்கிறது வந்து இருக்கணும்ல. ஸோ நீங்கள் கரெக்டான டெம்பரேச்சரில் வைக்காதனால சூரியன் வந்து அவங்களுக்கு தெரியாது. சூரியனுக்கு என்ன தெரியும்? வந்து டைரக்டா வந்து ஒரு வெளிச்சத்தை தான் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அவங்கள வந்து கண்ட்ரோல் எல்லாம் பண்ண முடியாது. ஸோ ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்கு. அந்த ஒரு ஒரு பொருள் தன்மைக்கும் ஒரு ஒரு டெம்பரேச்சர் ரொம்ப தேவையான ஒன்று. அதை வந்து புரிஞ்சுக்கணும். எல்லா மேனுஃபேக்சரர்ஸு எல்லா ப்ராடக்டை பண்றவங்க வந்து புரிஞ்சுக்கணும். எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்றேன், இப்போ மால்ட் எல்லாம் பண்றாங்க, இல்லை மற்ற ப்ராடக்ட்ஸ் பண்றவங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சோலார்ல வைக்காம லைக் சன்னில் டைரக்டாக வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கடாயில் வறுப்பாங்க. ஸோ இதனால நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து உண்டாகும். அயன் கண்டென்ட்டு தான் அந்த கடாயில் வறுக்கிறதுனால அதிகமாக கிடைக்கும் தவிர மற்ற மினரல்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் வந்து லாஸ் ஆயிரும்.
லாஸ் ஆகிடும்.
ஸோ இதுதான் வந்து பேசிக் கான்செப்ட். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதை இதை வந்து இதை வந்து கட் பண்ணிக்கலாம்.
பாஸ் பண்ணி
இப்போ எல்லா சோலார் ட்ரையர்லையும் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணுவாங்களாங்கிறது வந்து ரொம்ப கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து சொன்னாலே ஒரு five thousand to six six thousand rupees ஒரு மூணு ட்ரேக்கே வந்து நான் அதிகமாக சொல்லுவேன். ஸோ அதுக்கே வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து இது த்ரீ not four grade நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பார்த்தீங்கன்னா மேக்னெட்ல ஒட்டாது. நீங்கள் வந்து மேக்னெட்ல ஒட்டாத ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாங்குனீங்கன்னா தான் அது வந்து ஃபுட் கிரேடு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு சொல்லுவாங்க. அதைத்தான் வந்து நீங்கள் வந்து டைரெக்டாக you can use for anything. டைரெக்டாக வந்து ஒரு ப்ராடக்டை வந்து இவங்க மால்ட் அந்த மாதிரி மெட்டீரியல் வைப்பாங்க, சில பேர் பழம் எல்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரி மெட்டீரியல் டைரெக்டாக காய வைக்கிற மெட்டீரியல் எல்லாம் பார்த்தீங்கன்னா you have to use stainless steel only. அப்படி இல்லை அப்படின்னா துணி நம்ம நாடன் normal white cotton cloth use பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து சர்ஃபேஸில் வைக்கணும். இந்த ரெண்டே கான்செப்ட் தான். ஸோ விலை அதிகமாக வேணும் வேண்டாம் வேணுங்கிறதெல்லாம் வந்து அவங்களோட கஸ்டமரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் தான்.
விருப்பம்.
அதுக்கு தகுந்த மாதிரி நான் மேனுஃபேக்சரிங் வந்து பண்ணி தந்துடுறேன்.
சரி, ஓகே.
பட் மேக்ஸிமம் நான் அவங்கள புஷ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாங்குங்கன்னு தான் அவங்ககிட்ட புஷ் பண்ணுவேன்.
சரி,
சில பேர் கேட்பாங்க, நீங்கள் வந்து விலை கம்மியாக போட்டிருக்கீங்க, இப்போ வந்தால் நீங்கள் விலை ஜாஸ்தியாக சொல்கிறீங்கன்னா இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்கிற விஷயம் வரும்போது தான் விலை அதிகமாகும். அவங்களுக்கு அது புரியறதில்ல. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ ப்ராடக்ட் போடுறாங்கிறது அறியாமையா அறியாமையிலேயே வருவாங்க. அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வச்சு அதுக்கப்புறமா தான் நான் ப்ராடக்டே கொடுக்குறேங்க.
ஓகே.
இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன்.
சரி, ஓகே சார். இப்போ உங்களுக்கு மிஷின் தேவைப்படுது, எப்படி சார் தொடர்பு கொள்வது?
மிஷின் வேணும் அப்படின்னா தொடர்பு கொள்றதுக்கு வந்து ஒரு நம்பர் சொல்கிறேன் இப்போது eight one double two double zero double zero three one இந்த எண்ணை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா I T core solutions dot in அப்படிங்கிற மின்ன வெப்சைட்டையும் வந்து நான் தொடர்பு கொள்ளலாம்.
வெப்சைட்டா? ஓகே, ம் பேசுங்க.
நீங்கள் அடுத்து நீங்கள் சொல்லுங்கள் என்ன பண்ண.
ஆ வெப்சைட் அது நீங்கள் சொன்னது W W
I T core solutions dot in.
company company என்ன கூகுள் அடித்தா வந்துடும் அப்படி சொல்லுங்க.
ஆ அதுதான். ஆ இப்போ சப்போஸ் உங்களுக்கு வெப்சைட்டில் வந்து பார்க்கணும் அப்படின்னா ஜஸ்ட்டு கூகுளில் வந்து I T core solutions dot in அப்படின்னு கொடுத்தாலே வந்து கூகுளில் வந்துடும்.
ஆ சொல்லிடுங்க.
அதுலேயே வந்து ப்ராடக்ட் பேஜ் வந்து நான் கொடுத்துருக்கேன். இது இல்லாமல் நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், நீங்கள் அதையும் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ஃபீஸிபிளாக இருக்கோ, ஃபார்மர்ஸுக்கு ஃபீஸிபிளாக இருந்தாலும் சரி, இல்லை டொமஸ்டிக் பர்பஸு இல்லை நார்மல் ஹோம் பர்பஸுக்கு ஃபீஸிபிளாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு டிசைன் பண்ணியே தரலாம்.
கால் சரி, thank you sir.
Thank you sir. நன்றி, வணக்கம்.